கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா? கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம். இல்ல, ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க. இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு, உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா? கொள்கை இல்லை. கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா? கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம். இல்ல, ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க. இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு, ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க. இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு.